வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். தேவர்சோலை வனப்பகுதியில் பரபரப்பு. பிடிப்புக்காக அமைக்கப்பட்ட கூண்டில் புலி சிக்கியது. நீலகிரி மாவட்டம் தேவர்சோலை வனப்பகுதியில் கடந்த சில நாட்களாக புலி நடமாட்டம் அதிகரித்திருந்ததால் மனித விலங்கு மோதலை தவிர்க்க வனத்துறை சிறப்பு இரும்பு கூண்டை அமைத்திருந்தது. அந்த கூண்டில் புலி ஒன்று சிக்கியதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. காலை முதலே வனத்துறையினர் புலி இருக்கும் கூண்டை சுற்றி பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி பாதுகாப்பு மற்றும் தீவிர பணியில் ஈடுபட்டனர். வனவிலங்கு மருத்துவர்கள் குழு புலியின் உடல்நிலை, மன அழுத்தம், சுவாசம் உள்ளிட்ட அம்சங்களை நெருக்கமாக கண்காணித்தனர். பாதுகாப்பு கருதி பொதுமக்கள் நுழைய தடை விதித்துள்ள வனத்துறை, புலி பதட்டமடையக்கூடாது என்பதற்காக கூண்டு அமைத்துள்ள பகுதி முழுவதும் பொதுமக்கள் செல்ல தற்காலிகமாக தடை விதித்தனர். அப்பகுதி எல்லையில் காவல் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு மக்கள் திரளாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. புலியை பாதுகாக்க மாற்றுவதற்காக லாரி மற்றும் விலங்கு கையாளும் உபகரணங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த பகுதியில் வாகனங்கள் வேகத்தை குறைத்துச் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டது. புலி மாற்றப்படும் நேரத்தில் முழுமையான மௌன வளையம் கடைபிடிக்க வனத்துறை திட்டமிட்டது. பாதுகா புலி பாதுகாப்பாக மாற்றப்பட்டதும் அதன் வயது, உடல்நிலை, விடுவிக்கப்பட்ட உள்ள பகுதி போன்ற விவரங்களை அதிகாரப்பூர்வமாக வனத்துறை வெளியிட உள்ளது. தேவர்சோலை வனப்பகுதியில் புலி சிக்கியது தொடர்பான இந்த சம்பவம் வனவிலங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தையும் வனத்துறை எடுக்கும் விழிப்புணர்வு நடவடிக்கையும் மீண்டும் அனைவரின் கவனத்துக்கும் கொண்டு வந்துள்ளது.